ஹாய், நான் டே ட்ரேடர் வீரமுத்து பேசுகிறேன். ஹாய், இந்த வீடியோவில் AmiBroker download பண்ணுறது எப்படி அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும்னா, கூகுளில் போய்ட்டு ஏஎம்ஐ பிஆர்ஓகேஇஆர் அமிப்ரோக்கர்னு டைப் பண்ணி என்ட்ரு பண்ணிங்கன்னா AmiBroker dot com வரும். அதில் போய்ட்டு டவுன்லோட் ஃப்ரீ ட்ரையல்னு இருக்குங்களா, இதை அழுத்தி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா முப்பது நாளைக்கு ஒர்க் ஆகும். அமிப்ரோக்கரை பொறுத்த வரையும் ட்ரையல் எடுத்து செக் பண்ணி பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. சூப்பரான சாஃப்ட்வேர். அடுத்தது ஆர்டர் பண்ணணுன்னா இதில் வந்து மூணு வெர்ஷன் இருக்கும். AmiBroker standard edition, professional edition, ultimate pack ப்ரோன்னு இருக்கும். இந்த ஸ்டாண்டர்ட் எடிஷன் வந்து ஒன் மினிட்டுக்கு ஒரு தடவை தான் அப்டேட் ஆகும். அதனால் அது யூஸ்லெஸ் சாஃப்ட்வேர் இன்ட்ராடே ட்ரேடிங்க்கு. நமக்கு வந்து ஒரு செகண்டுக்கு ஒரு தடவை அப்டேட் ஆகணும். ப்ரொஃபஷ்னல் எடிஷன்றது தான் நமக்கு தேவை. இதை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிங்க. அல்டிமேட் பேக் ப்ரோன்றதுல நிறைய தேவையில்லாத ஃபீச்சர்ஸ்லாம் இருக்கும். அதில் எதுவுமே தேவைப்படாது. என் அனுபவத்தில் பார்க்கும்போது எதுவுமே தேவைப்படாது. அதனால் அதை வாங்க தேவையில்ல. AmiBroker professional edition எப்படின்ற சாஃப்ட்வேர் டவுன்லோட் இது பை பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை வேறு ஏதாவது நெட்டில் டவுன்லோட் பண்ணலாமா, இது இன்டர்நெட்டில் ஃப்ரீயாக கிடைக்கிது, எனக்கு கிராக் டவுன்லோட் பண்ண தெரியும் அப்படின்னா நீங்கள் அப்படியும் பண்ணிக்கலாம். அதில் வந்து முக்கியமாக அதில் கிடைக்கிறது எல்லாமே, நெட்டில் கிடைக்கிறது எல்லாமே இப்போ AmiBroker professional edition தான். அது வந்து கரெக்டாக இருக்கும். Thank you.